திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியேன் இருக்கிறது திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு என்ற ஊரில் திரு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் பார்க்கறதுக்காக இந்த சன்னதிக்கு வந்திருக்கோம். இங்கே நடக்கிற நிகழ்ச்சிகளை ஒரு தொகுப்பாக இந்த காணொளியில் பார்க்கலாம் வாங்க. கோயிலில் பார்த்திங்கன்னா ஒரே திருவிழா கோலமாக இருக்குது. ரொம்ப அழகான தோரணங்கள், எங்கே பார்த்தாலும் பக்தர்கள் கூட்டமும் சிவபெருமான் பாடலும் ரொ ஒலிச்சிட்டே இருக்குது. ரொம்ப அழகான ஒரு திருவிழா காட்சியாக இங்கே இருக்குது. என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நடராஜருக்கு எட்டரை மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அபிஷேகம் நடைபெறும். இந்த அபிஷேகத்தை பார்க்கறதுக்காக லை லைவாக பார்க்கணுன்னு டிவி வெளியே வச்சுருக்காங்க. டிவியில் லைவாக டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. வெளியில் இருக்கிற பக்தர்கள் அந்த காணொளி மூலிமா பார்க்க முடியும். இது ஒரு அழகான காட்சியாக இருக்குது. இப்போ நடராஜர் பார்த்திங்கன்னா ரத்தின சபை உள்ளே இருக்கின்ற இருக்கிறாரு. ரத்தின சபையிலேருந்து எடுத்துகிட்டு வெளியே அபிஷேகம் ந நடைபெறும். கோவிலுக்கு பின்புறமாக அபிஷேகம் நடைபெறும். அங்கே தான் அபிஷேக மண்டபம் இருக்குது. அதையும் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இன்னும் வந்து அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணல. பக்தர்கள் எல்லாம் நடராஜரை பார்த்தபடியே இருக்காங்க. ரொம்பவும் அழகான ஒரு காட்சி. இதை தொடர்ந்து நம்ம உள்ளே போகலாம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
இப்போ பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு உள்ளே போயிட்டு இருக்கோம். இங்கே வந்து சிறப்பு கட்டணமாக இருக்குது. ஆருத்ரா தரிசனம் நேரில் பார்க்கறதுக்கான சிறப்பு கட்டணம் இருக்குது. நம்ம கட்டணம் கொடுத்து நம்ம உள்ளே போகல, ஃப்ரீ லைனில் தான் போகிறோம். கட்டணம் கொடுத்தோங்கன்னா நேராக வந்து மூலவரை போய் பார்த்துட்டு அப்படியே ஆருத்ரா நடைபெறுற இடத்துக்கு போகலாம். இப்போ நம்ம வந்து ஃப்ரீ லைனில் போகிறோம். உள்ளே போகலாம் வாங்க.
மூர்த்திகளின் வடிவாய் எழுந்த முக்கண் அரசே போற்றி. சிவவும் நம சிவாய. தோன்றி வளர்ந்து துலங்கிடும் கதிரி சூலநாதனே போற்றி. ஹரவும் நம சிவாய. மோன வடிவாகி மோகனம் காட்டும் மூர்த்தி லிங்கமே போற்றி. சிவவும் நம சிவாய. ஞானம் வழங்கி நற்கதி அருளும் நந்தி வாகனா போற்றி. ஹரவும் நம சிவாய.
ஸ்ரீ கிருஷ்ணா கலாமன்றம்
பிள்ளையாரை வணங்கிட்டு அப்படியே நம்ம போகலாம். இங்கே ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு நாட்டிய நிகழ்ச்சி வந்து நடக்குது. இந்த நாட்டிய நிகழ்ச்சியும் பார்க்கலாம்.
ஈசன் அடி போற்றி, நந்தி அடி போற்றி, நேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. சிவனை நினைத்தாலே சித்தம் தெளியும். இங்கு செய்கை அனைத்தும் செம்மை பெருகும், கல்வி வளரும். சிவனை ஆராதிக்காமல் இருக்க இயலுமா? சிவவர்ணம் நாட்டப்பூச்சி ராகத்திலும் ஆதித்தாளத்திலும் அமைந்துள்ளது.
அடிமை இந்த உலகம் எல்லாம் அறியுமே சாமி. நான் அடிமை அறியுமே சுவாமி நான் உந்தன் அடிமை என்று உலகம் எல்லாம் அறியுமே சுவாமி நான் உந்தன் அடிமை என்று உலகம் எல்லாம்.
நடராஜரோட அபிஷேகத்தை பார்க்க இங்கேயும் ஒரு டிவி இருக்குது. இது தொடர்ந்து நம்ம உள்ளே போக போகிறோம். நாட்டியத்தை பார்க்கறதுக்கு பல ரசிகர்களும் இங்கே அம உக்காந்துட்டு இருக்காங்க. கோயிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவரும் இங்கே இருக்காங்க. இதை தொடர்ந்து நம்ம வந்து உள்ளே போக போகிறோம், கோவில் உள்ளே.
நன்றி. நிகழ்ச்சியின் அடுத்ததாக Sri Eureka Art Academy from Kanchipuram மாணவர்கள் இப்பொழுது நடனமாட உள்ளார்கள். அனைவரும் இருக்கையில வந்து கண்டு களிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ நம்ம போகிற இந்த வழி பார்த்திங்கன்னா ஆருத்ரா, அதாவது அபிஷேகமெல்லாம் முடிஞ்சு அவருக்கு வந்து அலங்காரம் பண்ணி இந்த கோவிலை வந்து சுற்றி வர்றப்போ இந்த வழியில தான் வருவாங்க. அப்போ இந்த கொம்பெல்லாம் பிரித்து எடுத்துருவாங்க. இங்கெல்லாம் எதுவும் இருக்காது. அதோட காணொலியும் நீங்கள் பார்க்குவீங்க. இப்போ நம்ம கோவில் உள்ளே போயிட்டு இருக்கோம். அதாவது கட்டணம் இல்லாத சாமியை பார்க்க போனோன்னா இந்த வழியில தான் போகணும். இது ஒரு பெரிய மதில் சுவர். இதுக்குள்ளே தான் இருக்குது சன்னதி. இதுக்கு பக்கத்தில் இன்னொரு க மதில் சுவர் இருக்குது. அதாவது ரெண்டு மதில் சுவர் இருக்குது இந்த கோவிலுக்கு. இதை தொடர்ந்து நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த வழியை ஓப்பன் பண்ணுவாங்க. இது ஆருத்ரா நடக்கும்போது மட்டும்தான் இந்த வழியை ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மூலவரை பார்க்கறதுக்காக அந்த க்யூ போயின்னு இருக்குது. இந்த லைன் பார்த்தீங்கன்னா மூலவரை பார்க்க போயிட்டு இருக்காங்க. நம்மளும் போயிட்டு பார்ப்போம்.
இதுக்கு நேராக ஒரு கேட்டு தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து ரத்தின சபை. அது உள்ளே தான் வந்து எப்பயுமே நடராஜர், காரைக்கால் அம்மையார், சிவகாமி அம்மையார் மூவரும் இருப்பாங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான் அந்த வீடியோ வந்து பதிவாக எடுக்க முடியுது. அது உள்ளே இருந்த நடராஜரை எடுத்துகிட்டு போயிட்டு தான் அபிஷேகம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது வந்து அந்த கண்ணாடியில் தெரியுது பாருங்கள், அந்த கேட்டு வந்து கண்ணாடியில் தெரியுது. நடராஜர் வந்து அங்கேருந்து இங்கே பார்க்கறதுக்காக இந்த கண்ணாடி நேராக வச்சுருக்காங்க. அதை கேட்டு ஓப்பன் பண்ணாங்கன்னா நடராஜரை நேராக பார்க்க முடியும். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நடராஜரை ரத்தின சபையிலிருந்து வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு அபிஷேகம் நடக்கும் அவருக்காக. காலையில் அஞ்சரை மணிக்கு ஆருத்ரா தரிசனம் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து கோவிலோட மு முன்பகுதி. இங்கே ஒரு டிவி இருக்குது. அதாவது பக்தர்கள் அங்கங்கே அபிஷேகத்தை பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மூணு இடத்துல வந்து டிவி வச்சுருக்காங்க. இங்கே அபிஷேகமும் நட நடந்துகிட்டு இருக்குது. ரொம்பவும் அழகான ஒரு அபிஷேக காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நடராஜரை வந்து இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இந்த மாதிரி பார்க்க முடியும், வீடியோ பதிவு பண்ண முடியும். மற்ற நாட்களில் வந்து உள்ளே வந்து நடராஜரை வந்து பதிவு பண்ண அனுமதி கிடையாது. இது ரொம்பவும் ஒரு அழகான காட்சியை நமக்கு கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம அவரோட அபிஷேகத்தை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம மூலவரை நேராக பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோவிலில் மட்டும்தான் மூலவரை நேராக பார்க்கும் ஒரு சிறப்பு இந்த கோவிலுக்கு இருக்குது. வரும் பக்தர்கள் வெளியில இருந்தே மூலவரை தரிசிக்க முடியும்.
ஒரு அழகான சிறப்பு மிகுந்த ஒரு கோவில் இது. இது தொடர்ந்து இரவு முழுவதும் நடைபெறும் நடராஜருக்கு நடைபெறும் அபிஷேகத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அடுத்த பதிவில் நடராஜருக்கு நடைபெறும் அபிஷேகம் முழுவதும் பார்க்கலாம். ஒரு அழகான ஆருத்ரா தரிசனத்தையும் நம்ம பார்க்கலாம். இயற்கையில் இறைவன் என்ற சேனலை பின்தொடரவும். திருச்சிற்றம்பலம்.